வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்னோட மலர் தீர்வுகளோட நிறைய வீடியோஸில் கீழே கொடுத்துருந்த ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, ஓவர் திங்கிங்க்கு மலர் தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக over thinking அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு டீட்டெயில் வீடியோவே போட்டிருக்கேன். ஓவர் திங்கிங்னா என்ன, over thinking ஏன் வருது, அதை நம்ம சில சிம்பிள் ட்ரிக்ஸ்லாம் வந்து வச்சு நம்ம எப்படிலாம் அதை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களுக்கு நான் ஏற்கனவே நல்ல ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். அப்போ தான் அதுக்கு ஏன் இந்த மலர் தீர்வுலாம் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே இப்போ நீங்கள் எடுத்தோன்னே ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமுமே ஓவர் திங்கிங்னா என்ன அப்படின்னா ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி நினைக்கிறது, அதுக்காக ஒரு மலர் தீர்வு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரே ஒரு தீர்வு எப்பயுமே பேசப்படும். அதுதான் வந்து ஒயிட் செஸ்னட். பட் இந்த இடத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் பார்த்தோம் அப்படின்னா over thinking எதனால வருது, அதுக்கு பின்னாடி என்ன இமோஷன் வந்து பிரதானமாக இருக்குது, அந்த இமோஷன்னால தான் இந்த மாதிரியான over thinking வருது அப்படின்னு நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அதுக்குரிய மலர் தீர்வுகள் எடுக்கலாம். இல்லை மலர் தீர்வு எடுக்க விரும்பலைன்னா நீங்கள் அந்த வகையான ஒரு இமோஷனை நான் சொன்ன அந்த வீடியோவில் இருக்கிற சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மூலமாகவும் சில எக்ஸ்ட்ரா விஷயங்கள் மூலமாகவும் உங்களால் அதை நீங்களாவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த ஒரு இமோஷனை அந்த இமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுங்க, சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓவர் திங்கிங்குமே வந்து வராது. ஸோ அதனால நீங்கள் இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து திங்கிங்கை மட்டுமே, இது இந்த திங்கிங்கே எனக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு மலர் தீர்வு கிடையாது. சரி, ஓகே. அந்த விதத்தில் எந்தெந்த இமோஷன்ஸ்லாம் நம்மளுடைய ஓவர் திங்கிங்க்கு காரணமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓவர் திங்கிங்னா நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் இருக்குது. இருந்தாலும் over thinking அப்படிங்கிறது ஒரு நடக்க போகிற விளைவுகள் பற்றி ரொம்ப நம்மளாக வந்து யோசித்து பேசுகிற ஒரு விஷயங்கள் தான் over thinking. ஸோ அப்போ அது ஏன் over thinking நம்மளுக்கு வந்திருக்கு? ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இமோஷன் என்னவா இருக்கும்னா பயம். ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி நம்ம வந்து பயப்படுறோம் அப்படிங்கிறது தான். இன்னொன்று, அந்த பயமும் ஏற்கனவே நம்மளுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்சஸில் இருந்து வந்த ஒரு பயமாகவும் அது வந்து இருக்கும். ஸோ இது ரெண்டாவதாக எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து ஒரு விதமான பதட்டம். ஏற்கனவே நம்மளுக்கு வந்திருக்கிற அந்த ஒரு இமோஷனை ஏற்கனவே அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் வர்ற ஒரு பதட்டம். ஸோ அந்த பதட்டம் மூலமாகவும் நம்மளுக்கு இந்த மாதிரி over thinking வருது. அண்ட் over thinking வந்தாலும் பதட்டம் அப்படிங்கிற ஒரு இமோஷன் அடுத்து வரவும் செய்யுது. ஸோ அப்போ இந்த இடத்துல பயம் நம்மளுக்கு முக்கியமாக இருக்குது. அண்ட் ஒரு ஏற்கனவே நடந்த எக்ஸ்பீரியன்சஸ்னால வர்ற ஒரு இமோஷன், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நம்மளுக்கு அதனால வர்ற பதட்டம், இல்லை ஒரு விஷயம் பதட்டமாக ஆகி அதனால over thinking வர்றதும் நடக்கலாம். சரி, ஓகே. இப்போ இதுக்குரிய மலர் தீர்வுகளுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ இதை வந்து மலர் தீர்வு இல்லாமல் சில ட்ரிக்ஸ் பண்ணலான்னு நான் சொல்லியிருந்தேன். அது நிறைய அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாலும் இன்னொரு ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து சிகில் சிம்பிள்ஸ் பற்றி நான் போட்டிருந்தேன். அதாவது உங்களுக்கு என்ன அஃபர்மேஷன் வேணுமோ அதை நீங்கள் எழுதிட்டு அதுக்கு எப்படி நீங்கள் சிம்பிள் ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ இந்த இடத்துல நீங்கள் அதை எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அஃபர்மேஷன், அதாவது நான் சொன்ன ஃபியர், ஒரு பதட்டம், நம்மளுக்கு ஏற்கனவே கிடைச்ச எக்ஸ்பீரியன்சஸில் இருந்து தான் நம்மளுக்கு ஒரு பயம் வந்திருக்குன்னா, இந்த ஓவரால் விஷயத்தை கிளப் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை ஒரு அஃபர்மேஷனாக ஃப்ரேம் பண்ணும்போது என்ன பண்ணலான்னா, I am safe or I am secure. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேஃப் அண்ட் செக்யூர் இந்த ஒரு விஷயத்திலேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொன்ன அந்த மேலே இருக்கிற எல்லா இமோஷனுமே அடிபட்டு போயிடும். நான் செக்யூர் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா எப்படி அந்த ஃபியர் இருக்க போகுது, எப்படி அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸை நம்ம யோசிச்சு பார்க்க போகிறோம், அதே மாதிரி ஏன் நம்மளுக்கு பதட்டம் வரப்போகுது, எதுவுமே இருக்க போகிறதில்ல. ஸோ அப்போது ஒரே ஒரு அஃபர்மேஷன் I am secure. இந்த இப்படித்தான் மலர் தீர்வுமே நாங்கள் வந்து இதுக்கு தேவையான மலர் தீர்வு என்னன்னு எடுக்கும்போது இந்த ஒரு விஷயத்தையும் கன்சிடர் பண்ணி தான் நாங்கள் கொடுப்போம். ஸோ அப்போது I am secure அப்படிங்கிற ஒரு அஃபர்மேஷனை எடுத்துட்டு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம், I am secured, I am secure, I am secure நீங்கள் சொல்லவும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிகில் சிம்பிள் வீடியோ பாருங்கள். இந்த அஃபர்மேஷனை கொண்டு போய் அந்த சிம்பிள் எப்படி ட்ராப் பண்ணுறது, அதை பெர்மனெண்ட்டாக எப்படி எனர்ஜைஸ் பண்ணுறதுன்னு பார்த்து நீங்கள் அப்படி யூஸ் பண்ணுறது மூலமாகவும் உங்களோட ஓவர் திங்கிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது அந்த விளைவுகள் பற்றி நீங்கள் யோசிக்காமல் இருக்கலாம். இன்னொன்று, over thinking எப்போ முக்கியமாக வரும்னா நான் சொன்ன மாதிரி பதட்டம். பதட்டம் எப்போ வரும்? இன்னைக்கே சொல்யூஷன் கிடைக்கணும், இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு இன்னை இன்னைக்கே சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப தேடிட்டு இருக்கும் போதும் நம்மளுக்கு வந்து அந்த பதட்டம் வரும், அந்த ஒரு குழப்பமான நிலைமை வரும். ஸோ அதுக்கும் தான் நான் வந்து அதை தான் நான் வந்து பதற்றம் அப்படிங்கிறதையும் நான் மீன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கே சொல்யூஷன் வேணும், சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா உடனே நம்மளுக்கு ஒரு over thinking வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மாதிரி சொல்யூஷன் பதட்டத்தில் இருந்தால் கிடைக்காது. ஸோ பதட்டத்தை ரெடியூஸ் பண்ணுற மூலமாகவும் அந்த ஒரு சொல்யூஷன் வந்து உங்களால் எடுக்க முடியும். ஸோ அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இப்போ நம்ம மலர் தீர்வு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி பயம், அதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே இப்போ வந்து ஏற்கனவே அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இப்போ தான் பண்ண போகிறீங்க, பட் ஆனால் அதை பற்றி விளைவுகள் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி ஒரு பயந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கவே பயப்படுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான மலர் தீர்வு மிமுலஸ். அடுத்து பழைய எக்ஸ்பீரியன்சஸ், உங்களை ஏற்கனவே இந்த இந்த விஷ இந்த விஷயத்தில் நான் இந்த பக்கமாக போயிருக்கேன், எனக்கு ஒருவேளை ஒரு தெஃப்ட் நடந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஸ்கார் உங்களுக்கு வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பழைய எக்ஸ்பீரியன்சஸ், இல்லை யாரோ ஒரு உங்களுக்கு தேவையான நண்பர்கள்கிட்ட நீங்கள் இன்சல்ட் ஆகிருக்கலாம், திருப்பி அவங்கள ஃபேஸ் பண்ணும்போது நான் நான் அப்படி ஃபேஸ் பண்ணால் அவங்க இப்படி பேசிடுவாங்களோ அப்படிங்கிறது தான் over thinking. ஸோ அதுக்கு ஏற்கனவே நடந்த விளைவுகள் காரணமாக இருந்தது அப்படின்னா அதுக்குரிய மலர் தீர்வு ஜென்ஷன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு ரெமடி ஒயிட் செஸ்னட். நீங்கள் ஜென்ஷன் எடுத்தாலும் மிமுலஸ் எடுத்தாலும் அது கூட சேர்ந்து ஒயிட் செஸ்னட் தான் வந்து ரிப்பீட்டட் தாட்ஸ், ஒரே விளைவுகள் ஒரே எண்ணங்கள் திருப்பி திருப்பி உங்கள் மனதில் அலை ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த ஒயிட் செஸ்னட். யூஸ்வலாக சொல்கிறது இந்த ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு ரெமடி தான் சொல்லுவாங்க. பட் அந்த வெறும் ஒயிட் செஸ்னட்னா எண்ணங்கள் தான் வராது, பட் அதோட ரூட் காசஸ் இருக்கு இல்லையா, அந்த பயங்களையும் அந்த விஷயங்களையும் நம்ம போக்கும்போது தான் அது வந்து ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக நம்மளால் சொல்யூஷன் எடுக்க முடியும். ஸோ அதனால தான் நான் ரெண்டு இமோஷன் சொல்லியிருக்கேன். இன்னொன்று நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கே ஒரு நினைக்கிறேன் அந்த விஷயத்துக்கு இன்றைக்கி எனக்கு கிடைக்கல, ஒரு விளைவு கிடைக்கல, ஒரு ஆன்சர் கிடைக்கலனாலும் நம்ம வந்து ரொம்ப ஓவர் திங்கிங்க்கு போயிடுவோம். ஸோ அப்படி ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு, ஒரு பதட்டம் இல்லாமல் இருக்கும்போது over thinking வந்து கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு தேவையான சொல்யூஷன் உங்களால் ஈஸியாக எடுக்க முடியுங்கிற ஒரு பாயிண்டில் இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மலர் தீர்வுகள் உங்களுக்கு எந்த இடத்துல, நான் அதனால தான் இமோஷனையும் சேர்த்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த இமோஷன் உங்களுக்கு வந்து பிரதானமாக இருக்கோ அதுக்குரிய மலர் தீர்வுகள் எடுத்துட்டு அந்த ஒயிட் செஸ்னட் மட்டும் கூட எடுத்துட்டு ஒன்று ஒன்றும் பார்த்தீங்க லிக்விட் ஃபார்மில் எடுத்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு ரெண்டு சொட்டு நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ணுறதுலேருந்து ரெண்டு சொட்டு, ஒயிட் செஸ்னட் ஒரு மூணு சொட்டு, அப்போ மொத்தம் அஞ்சு சொட்டு மூணு வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஐம்பது எம்எல் தண்ணியில் எடுக்கலாம். இது ஹோமியோபதி ஷாப்பில் கிடைக்கிது. இதே இது பில்ஸாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பில்ஸ்ல இருந்தும் ரெண்டே ரெண்டு உருண்டைகள் எடுத்தீங்கன்னா மொத்தம் அப்போ நாலு உருண்டை வருது. உங்களுக்கு மூணு இமோஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆறு எடுத்துக்கலாம், மேக்ஸிமம் எட்டு வரைக்கும் எடுக்கலாம். அதை தான் நான் வந்து சொல்லியிருக்கேன், நாலு இமோ நாலு மலர் தீர்வு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போது உங்களுக்கு எல்லாமே பிரதானமாக இருந்தாலும் ஒன்றொன்றில் இருந்துமே உங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பில்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் ஒவ்வொரு வேலைக்குமே. எப்போ வரைக்கும் எடுக்கணும், எப்போ வரைக்கும்ன்றது ஓவர் திங்கிங்கில் கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா தானே மோஸ்ட்லி over thinking வரும். இல்லை எப்பயுமே இருக்கேன் அப்படின்னா ஒரு கண்டினியூஸாக நீங்கள் எடுத்து உங்களுக்கு அந்த இமோஷன்ஸ் மாறுறதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுறலாம். அப்புறம் இது வந்து ஒரு டெம்பரரி ரெமடியாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அப்போது நீங்கள் உடனே ரொம்ப அந்த மாதிரி உங்கள் எண்ணங்கள் ஓடுதுன்னா இமிடியேட்டாக போயிட்டு இந்த ஒரு மலர் தீர்வு மட்டும் ஒரு ரெண்டே நாள், ரெண்டு நாள் இல்லை மூணு நாள், ஒரு நாள்லேயே நிறைய பேருக்கு அந்த அன்னைக்கு தேவையான விஷயங்கள் நடக்கிறதும் நிறையா இருக்குது. பட் ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்கான ஒரு சில பெரிய பிரச்சனைகளுக்கு ஏதோ over thinking பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் எடுக்கும் போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை விட்டுறலாம். ஒவ்வொரு இன்சிடென்ட்லேயும் நீங்கள் இது மாதிரி நடக்கும்போது அந்த இமோ அந்த விஷயங்களை பற்றியே யோசித்து over thinking ஆகாமல் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு டெம்பரரியாக நீங்கள் அப்பப்போ அந்த ஒரு ரெண்டு நாள் மட்டும் எடுக்கலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் எடுக்கலாம். இல்லை எப்பயுமே உங்கள் கேரக்டர் இப்போ அப்படி இருக்குது, நிறையா விளைவுகள்னால ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பீரியன்சஸ்னால அப்படின்னா தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு ஒரு மாதங்களாவது எடுத்துட்டு உங்கள் இமோஷன்ஸ் குறைச்ச உடனே நீங்கள் வந்து குறைஞ்ச உடனே நீங்கள் வந்து அதை விட்டுறலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போது over thinking video first பார்த்துட்டு நம்ம அதை ட்ரிக்ஸ் மூலமாக ஓவர் திங்கிங்னா என்னன்னுங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை நான் சொன்ன அஃபர்மேஷன்லையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த சிம்பிள்ஸ் மூலமாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறமும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா நீங்கள் செல்ஃபாகவே இந்த மலர் தீர்வு எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களால் மலர் தீர்வு கரெக்டாக இப்போ இந்த இமோஷனில் கூட உங்களால் ப்ரிடிக்ட் பண்ணி நான் இதுதான் எனக்கு இதுதான் தேவைன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கன்சல்டேஷன் புக் பண்ணிவிட்டு நீங்கள் எங்ககிட்ட கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு நீங்கள் மலர் தீர்வு வந்து எங்ககிட்ட இருந்து வாங்கிக்கலாம். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.